இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பச்சைப்பயிறு லட்டு செய்ய போகிறேன். லட்டுன்னு சொல்லலாம், உருண்டைன்னு சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா உடம்புக்கு நல்லா சத்தானது. இது ரெண்டு மூணு டைம் களைஞ்சிட்டு கொஞ்சம் ஃபேனில் உணர்த்திட்டு அப்புறம் வறுத்துக்கலாம். களைஞ்சிட்டு ஃபேனில் உணர்த்திட்டு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா களைஞ்சி பத்து நிமிஷம் கா ஃபேன் காற்றுல உணர வச்சு எடுத்தாச்சு. நீ பச்சைப்பயிறு வறுத்துக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு வடைச்சட்டி வச்சுக்கணும். இது கொட்டி வறுத்துக்கலாம். எட்டு கேட்டுக்கு மாவா மாவா நீ வறுத்துக்கலாம். இந்த கடைசி அதோட நாலு ஏலக்காய் போட்டு வறுத்துக்கலாம். கொஞ்சம் வறுவிட்டு நாலு ஏலக்காய் அதுக்குள்ளேயே போட்டு வறுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் நல்லா வறுவிட்டு கலர் மாறி வரணும். இந்த அளவுக்கு வறுவிட்டுருச்சு. நீ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு சூடானதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு காமிக்கிறேன். நான் நெகு நெகுன்னு அரைச்சிக்கோங்க. நான் அரைச்சிட்டு காமிக்கிறேன். நீ நீ பார்த்தீங்கன்னா வறுத்த வச்ச பயிர் ஆறிடுச்சு. நீ அரைச்சிக்கலாம். கொஞ்சம் அரைச்சி சலிச்சுக்கலாம். மறுபடியும் கொஞ்சம் அரைச்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா மாவு அரைச்சி சலிச்சாச்சு இந்த அளவுக்கு நெகு நெகுன்னு. இப்போ எந்த கப்பில் பருப்பு எடுத்துமோ அதே கப்பில் ஒரு கப்பு வெல்லம், ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு கொட்டி வச்சுருக்கிறேன். அந்த அஞ்சாறு பாதாம் பருப்பு இப்படி சீவி வச்சுருக்கிறோம். காய் சீவுறதுல தேவையான நெய், அவ்வளோது. பாவு காய்ச்சிக்கலாம். பாவு வைக்க வேண்டியதில்லை, சும்மா கரைச்சிக்கலாம். வெல்லத்தை கரைச்சிக்கலாம். வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இந்த டம்ளரில் கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். வெல்லத்தை கரைச்சிக்கலாம். இது வேண்டாம், வேறு ஒன்று.
இந்த அளவுக்கு வந்துருச்சு. நீ ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி நொற நிறைய வந்துன்னா ஆஃப் பண்ணிடுங்க. வச்சு வடச்சட்டி வச்சுங்க. மாவை கொட்டிக்குங்க. இப்படி சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு ஓட்டு ஓட்டிக்குங்க. இந்த பாதாம் இந்த இது இதெல்லாம் போட்டுடலாம். இதோடையே அதில் ஒரு வறுப்பு வறுத்துக்கலாம். நெய் சேர்த்திக்கலாம். நெய் சேர்த்து மறுபடியும் ஓட்டிங்க. அது அதை கொஞ்சம் நெய் சேர்த்திக்கலாம். நெய் ஊற்றி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பாவு சேர்த்திக்கலாம். ஒரே முட்டை சேர்த்தக்கூடாது.
பாவு லட்டு பிடிக்கிற பதத்து வரைக்கும் பாவு ஊற்றிக்கங்க. நான் இப்போ செஞ்ச பாவு எல்லாமே ஊற்றிட்டேன். இன்றைக்கி ஆறுனதுக்கப்புறம் லட்டு பிடிச்சிக்கலாம். கை பொறுக்கிற சூட்டில் லட்டு பிடிச்சிக்கலாம். லட்டு பிடிச்சிட்டு காமிக்கிறேன். இப்படி பார்த்தீங்கன்னா கை பொறுக்கிற சூட்டுக்கு எடுத்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இப்படி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. நான் எல்லாம் பிடிச்சிட்டு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா அந்த லட்டு பிடிச்சாச்சு. இது குழந்தைகளுக்கெல்லாம் நான் ஸ்கூல் விட்டு வந்தால் செஞ்சு கொடுங்க. குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல சத்தானது. இதில் பார்த்தீங்கன்னா பாதா பிஸ்தா எல்லாம் போட்டிருக்கிறோம். நீங்களும் வீடியோ பார்த்து செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.